கோவையை அடுத்த கோவில்பாளையம் கணேசபுரம் பகுதியில் உள்ள பேரூரடிகளார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை அரங்க பிரிவு உட்பட பல்வேறு சிறப்பு பிரிவுகள் துவக்க விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை பேரூர் ஆதீனம் சார்பாக முதலிப்பாளையத்தில் பேரூர் அடிகளார் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் மருத்துவ சேவை வழங்கும் நோக்கத்தில் துவங்கப்பட்டுள்ள இந்த மருத்துவமனை பல்நோக்கு மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் மருத்துவமனை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் வகையில் மகப்பேறு, கூர்நோக்கு அறுவை சிகிச்சை, அறுவை சிகிச்சை அரங்கம் உள்ளிட்ட பிரிவுகள் நவீனமயமாக்கப்பட்டு அதற்கான திறப்பு விழா மருத்துவமனையின் தலைவரும் மேலாண்மை அறங்காவலருமான பேரூராதீனம் திரு பெருந்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் தலைமையில் நடைபெற்றது. உலக சர்க்கரை நோய் தினம் மற்றும் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மருத்துவமனையின் இயக்குநர் மற்றும் தலைமை நிர்வாக அலுவலர் சி சுப்பிரமணியம் வரவேற்புரை நிகழ்த்தினார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பண்ணாரி அம்மன் குழுமங்களின் தலைவர் எஸ் வி பாலசுப்ரமணியம், ரூட்ஸ் குழுமத்தின் தலைவர் கி ராமசாமி, சக்தி மசாலா குழும இயக்குநர் சக்தி துரைசாமி, சாந்தி துரைசாமி, கத்தார் மருத்துவர் செந்தில் ராசு ஆகியோர் கலந்து கொண்டனர். தலைமை விருந்தினர்களாக சிரவை ஆதீனம் குரு மகா சந்நிதானங்கள் திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர அடிகளார், பழனி ஆதீனம் குரு மகா சந்நிதானங்கள் திருப்பெருந்திரு சாது சண்முக அடிகளார், தென்சேரி மலையாதீனம் குருமகா சந்நிதானங்கள் திருப்பெருந்திரு முத்து சிவராமசாமி அடிகளார் ஆகியோர் அருளுரை வழங்கினர். விழாவில் கௌரவ அழைப்பாளர்களாக நல்லறம் அறக்கட்டளை தலைவர் எஸ் பி அன்பரசன், தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் Danish shelter Sivaraman, Kandasamy, S A Basheer, Tony Singh உள்ளிட்ட முக்கிய விருந்தினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட விருந்தினர்கள் புதிதாக அமைக்கப்பட்ட அறுவை சிகிச்சை அரங்கம், தீவிர சிகிச்சை பிரிவு, பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு, நவீன ஆய்வகம், உணவு கூடங்கள் உள்ளிட்ட கட்டிடங்களை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சர்க்கரை நோய் பரிசோதனைக்கான இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பேரூர் அடிகளார் மருத்துவமனையின் உறைவிட மருத்துவ அலுவலர் பொன்முடி செல்வன் நன்றி உரை வழங்கினார். திறப்பு விழா நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மருத்துவமனையின் பணியாளர்கள் மற்றும் பேரூர் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ் கல்லூரியின் மாணவர்கள் மிகச் சிறப்பாக செய்திருந்தனர்.
அம்பலம்.
திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் இருபத்தி நான்காம் குருமகா சன்னிதானங்கள் அவருடைய மரகத விழாவையொட்டி பேரூராதீனம் சீர்வரிசை சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அறக்கட்டளை தொடங்கப்பெற்றது. அதன் மூலமாக இப்பொழுது கடந்த பிப்ரவரி மாதத்திலே இருந்து இந்த மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் புதிது புதிதாக பல்வேறு வகையான துறைகள் திறங்கப்பெற்று நடைபெற்று வருகின்றன. அந்த வகையிலே இன்றைய பேரூரடிகளார் அவருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இன்று உலகத்தரத்திலான அறுவை சிகிச்சை அரங்கம், கூர்நோக்கு சிகிச்சை பிரிவு, பச்சிளங்குழந்தைகள் கூர்நோக்கு சிகிச்சை பிரிவு, மகப்பேற்று பிரிவு, மேம்படுத்தப்பட்ட ஆய்வுக்கூடம், தரமான உணவுக்கூடம், சுவையான சமையல் கூடம், மகிழுந்துகள் நிறுத்துமிடம், மருத்துவர்கள் உணவுக்கூடம், பணியாளர்கள் உணவுக்கூடம் ஆகியன இன்று நம்முடைய அறக்கட்டளையினுடைய அறங்காவலர் பெருமக்கள், அறக்கட்டளையினுடைய ஆர்வலர்கள் என பல அன்பர்களை கொண்டு இன்று திறக்க திறந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே நம்முடைய நம்முடைய மருத்துவமனையிலே பல்வேறு வகையான துறைகள் நடைபெற்று வருகின்றன. அதே போல இன்று உலக சர்க்கரை தினம், குழந்தைகள் தினம், அதையொட்டி இங்கே ஒரு சிறப்பு முகாம் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டு அவ நடைபெற்று வருகின்றது. இந்த மருத்துவமனை ஏழை மக்களுக்கு உதவக்கூடிய வகையிலே மிக குறைந்த கட்டணத்திலே செயல்பட்டு வருகின்றது. கூடுதலாக அறுவை சிகிச்சையும் இள மிக குறைவான கட்டணத்திலே நடத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே புதிதாக ஒரு அறுவை சிகிச்சை அரங்கமும், அதே போல கூர்நோக்கு சிகிச்சை அரங்கம் என்று சொல்லக்கூடிய ஐசியூ, குழந்தைகளுக்கான கூர்நோக்கு சிகிச்சை அரங்கமாக நிக்கு என்று சொல்லக்கூடியது, மகப்பேறு மருத்துவ நம்முடைய மகப்பேறு அரங்கம் போன்றவையெல்லாம் இன்று திறக்கப்பட்டிருக்கின்றன. அன்பர் பெருமக்கள், இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி நோயற்ற வாழ்வாகிய குறைவற்ற செல்வத்தை பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம்.